எந்திரிச்சோன்னு ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு இருக்கேன், யார்கிட்ட தான் பேசுகிறாளோ. அடியே. சரி, அம்மா வந்துட்டாங்க, நான் அப்புறம் பேசுவேன். காலையில் எந்திரிச்சோன்னு இங்கே என்னடி ஃபோன் பேசிக்கிட்டு உட்காந்துருக்க, வெளியில் கூட வராமல்?
இல்லைம்மா, ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலேஜ் போகலைல்ல, அதான் அவள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் லீவு சொல்ல சொல்லி.
காலேஜ் லீவுங்கவும் சீக்கிரம் எந்திரிச்சிட்டியாக்கும். காலேஜ் போகிற அன்னைக்கு சீக்கிரம் எந்திரிக்கிறியா? 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். இன்னைக்கு ஷாப்பிங் போகணுன்னு லீவ் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன்.
ஆமாம்மா, ஷாப்பிங் பண்ணணும்ல அண்ணன் கல்யாணத்துக்கு. அண்ணன் வேலைக்கு போயிட்டானா?
அவன் முன்னமே போயிட்டான்டி. அவன் வாரத்துக்குள்ளே போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடணும்டி. அப்புறம் அந்த பத்திரிக்கையை பாருடி, நல்லா இருக்கான்னு. இதே கொடுத்துடலாம்ல பண்ணிட்டுக்கு.
என்னம்மா சொல்கிற, பத்திரிக்கையெல்லாம் கொடுக்க போறியா? குடுமா பார்ப்போம். அம்மா சூப்பராக இருக்குமா டிசைனு.
இன்னைக்கு வெளியில் போகும்போது அப்படியே கொடுத்துட்டு வந்துடும்டி. எத்தனை பத்திரிக்கை சொல்லணும், உனக்கு எத்தனை வேணும்?
அம்மா நான் என் பிள்ளைகளுக்கு எல்லாமே கொடுப்பேன். எனக்கு ஒரு 50 பத்திரிக்கையாச்சும் தனியாக தந்துரு, அப்புறம் இல்லைன்னா சொல்லக்கூடாது.
ஏண்டி 50 பேருக்கு எதுக்குடி சொல்கிற? சும்மா 4-5 பேருக்கு சொல்றி. உன் கல்யாணத்துக்கு சொல்லிக்கலாம் எல்லாருக்கும்.
ஆட போமாங்கிட்டு, என் கல்யாணத்துக்குலாம் நான் ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியுமா? அண்ணன் கல்யாணம் தானே என்ஜாய் பண்ணலாம். அதனால நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எனக்கு 50 பத்திரிக்கை தந்துரு.
சரி தாரேன், நீ வேகமா குளிச்சுட்டே கிளம்பு. சாப்பாடு எதுவும் செய்யலை, அவனை கேண்டீனில் வாங்கி சொல்லிட்டேன். நம்ம வெளியில் போகும்போது சாப்பிட்டுக்கலாம்.
நிஜமாவாம்மா சொல்கிற? நீ கடையில் எனக்கு பூரி வாங்கித்தாம்மா. பூரி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. நீ சுடுற பூரி உப்பலாவே வர மாட்டேங்குது, ரொட்டி மாதிரி இருக்கு.
ஆமாண்டி, ரொட்டி மாதிரி தெரியும். கிளம்பு போ. கிளம்ப சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். இவன் சீவி சிங்காச்சு வரதுக்குள்ள வேலைக்கு போனவனே வந்துடுவேன். அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கதை கெட்டு குடிச்சவராக போயிடும். இவ வேறு பெரிய லிஸ்ட்டு போட்டு வச்சிருப்பாளே. காசு 50,000 எடுத்து போனாலும் பத்தாது போலயே. என்னென்னதே வாங்குறதுன்னு தெரியல. நகையில கொஞ்சம் காசாக விற்கிறது, தாலி செயின்லாம் எடுக்கணும். காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன்கிட்டையும் கேட்க முடியாது.
அம்மா என்ன தானாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க?
வாடி, எவ்வளோ நேரம் தாண்டி, கிளம்பி சீக்கிரம் போயிட்டு வரணும்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் 7 மணி நேரம் குளிக்கிறேன். அப்படி என்னத்தை தான் தேய்ச்சி குளிக்கிறியோ தெரியல, சோப்பே கரைஞ்சு போயிடும். இப்படியே குளிச்சு குளிச்சு தான் வாரத்துக்கு ஒரு சோப்பு கூட வர மாட்டேங்குது. நீ கல்யாணம் பண்ணி போகிற வீட்டில் சோப்பு வாங்கி கொடுத்தே அழிஞ்சு போயிடுவாங்க.
தேய்ச்சி குளிக்கணும் இல்லைம்மா, மேக்கப் செட்லாம் தீர்ந்து வச்சுமா, அதெல்லாம் வாங்கணுமா, காசு கொடுத்துட சொல்லிட்டேன். அப்புறம் அங்கே வந்து என் மூஞ்சியை காட்டாத.
ஆமாடி, உனக்கு மேக்கப் செட் தாண்டி குறைச்ச. எனக்கு துணிமணி எடுக்கணும், நகை வாங்கணும், எவ்வளோ செலவு இருக்குது. அவன்கிட்டையும் கேட்க முடியாது. நானே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற.
என்னம்மா இப்படி சொல்கிற? அண்ணன் கல்யாணத்துக்கு போட்டு அழகாக தெரியணும் இல்லைம்மா.
நீ அழகா தெரிஞ்ச என்ன அனுப்புற? வா, லேட்டாச்சு, கிளம்புவோம்.
என்னம்மா என்னம்மா நீ கதவுலாம் பூட்டிக்கிட்டு இருக்க? வேமா வாம்மா, லேட் ஆயிடுச்சு.
ஏன்டி பறக்கிற? எல்லாத்தையும் பூட்டிட்டு தானே வரணும். சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ண தேவையில்லை, அப்படியே போட்டு போட முடியுமா? நீ தான் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன்.
சரிம்மா, கோப்படாத கோப்படாத, வா போகலாம். அம்மா என்னம்மா அது?
ஐயோ ஐயோ, என்னடா பண்ணி வச்சிருக்க? ஐயோ, என் தலையில இடி அள்ளி போட்டுட்டானே. இனி நான் என்ன செய்வேன்? வெளியில தலை காட்ட முடியாத மாதிரி பண்ணிட்டானே இவன்.
ஏம்மா அழுகுற? அழுகாதம்மா. எதுக்குன்னு இப்படி பண்ண?
அவன் ஏண்டி பேசிக்கிட்டு இருக்க? நான் தான் அப்போவே படித்து படித்து சொன்னேனடா, இவன் வேணாம் வேணான்னு. நான் சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டியா? நான் ஒரு கனவு கண்டு வச்சிருந்தா அதெல்லாம் மண்ணாக்கிட்டியாடா. நல்லா இருப்பியலா?
அம்மா என்னம்மா நீனே இப்படி சொல்ற?
பின்ன எப்படிடா சொல்லுவாங்க? வேணாம் வேணாம் தலைப்பால் அடிச்சுக்கிட்டேனடா, கேட்டியா? திடீர்னு இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆஃபீஸ் தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன்.
அம்மா விடுமா.
இந்த ஒருத்தி நிற்கிறாள், இவளை பற்றி நினச்சி பார்த்தியாடா? நீ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கே, நாளைக்கு இவளை எப்படி கரை சேர்க்கிறது?
அதெல்லாம் அவளுக்கு நான் பண்ணி வச்சிடறேம்மா, நீ விடுமா. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுமா, ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுமா, நல்லா இருக்கணும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
என் பையன் என் காலில் எதுக்கு விழுகிறீங்க? ரெண்டு பேரும் முதல்ல எந்திரிங்க, என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க. இங்கே என்ன நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? வாடி உள்ள.
அம்மா ஒரு நிமிஷம் நில்லுமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. நீ இல்லைன்னா நான் எங்கேம்மா போவேன்? மூஞ்சிலே முடிக்காதீங்கன்னா நான் எங்கே போறது?
இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் வேணாம். நீங்கள் தான் கேட்டீங்களா? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை உனக்கு தெரியாது ரோஜா, எங்கள் அம்மா எப்போவுமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
சரி வாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உள்ளே போகலாம்.
என் ஆசையெல்லாம் இப்படி சுக்குநூறாக உடச்சி தள்ளிட்டானே இந்த பையன். இனி நான் வெளியில் எப்படி தலை காட்டுவேன்? பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் காரி துப்புவாளுக. ஒரு பணக்கார பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட தேவையில்ல, எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணிடலாம். ஒரு அண்ணக்காவடியை போய் இழுத்துட்டு வந்திருக்கேன்.
அம்மா அழுதுகிட்டே இருக்காதம்மா. இப்போ அழுது இனிமேல் என்னம்மா ஆகப்போகுது? அதான் இப்படி பண்ணிட்டானே. நானும் எவ்வளோ ஆசையோடு இருந்தேன் தெரியுமா? ஷாப்பிங் போகலான்னு ஆசையாக கிளம்புனேன். இந்தா தண்ணியை குடி, அழுதுகிட்டே இருக்காத.
அழுகுதானடி முடியும், நான் என்னடி பண்ண முடியும்? இப்படி அசிங்கம் பண்ணி வச்சுட்டானடி. என் தலையில் இப்படியா மண்ணள்ளி கொட்டுவேன்?
ஏம்மா சின்னண்ணனுக்கு இதெல்லாம் சொல்லவா?
வேணாண்டி, அவனே ஊரில் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சொல்லி ஏன் கஷ்டப்படுத்துற? கொஞ்ச நாள் ஆகட்டும், நானே சொல்கிறேன்.
அத்தை அத்தை.
யாருக்குடி யாருடி அத்தை? அன்னைக்கு உங்கள் வீட்டில் வச்சு அந்த பேச்சு பேசினேன், அப்பவே சொன்னியாடி.
அம்மா அவளை திட்டாதம்மா, அவள் வேணான்னு தான் சொன்னான். நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டி போனேன்.
டேய் நீ பேசாதடா, நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசவே பேசாதடா. நீனா ஒரு பிள்ளையா? என்ன மாய மந்திரம் பண்ணாலோ தெரியல, இப்படி போயிட்ட. உனக்கு எவ்வளோ சீர் சனத்தையோட நகையோட நட்டு நகையோட கார் எல்லாம் தரேன்னு சொல்லி ரெடியாக இருக்காரு. உனக்கு எப்படிலாமோ பண்ணணும்னு ஆசைப்பட்டு நீ போய் இப்படி இந்த படுகுழியில் போய் விழுந்துட்டியடா.
எதுக்குமா இப்படிலாம் பேசுகிற? நாங்கள் முன்னாடியே லவ் பண்ணோம்மா. உன்ட்ட சொன்னால் நீ பண்ணி வைக்க மாட்டேன். இந்த மாமா மூலமாக இந்த பொண்ணு ஏற்பாடு பண்ணி, அதுவும் நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. நகை கூட கிட்ட எப்படி இருந்தாலும் நீ ஒத்துக்க மாட்டேன்னு தெரியும். அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணோம்.
ஓ, இந்த கதை வேற நடந்திருக்கா? என்ன என்னன்னு தாண்டா என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க? நல்லா பண்ணுடா. உன்னை பார்த்து அப்படியே உன் தங்கச்சி உன் தம்பி எல்லாம் பண்ணட்டும். வீட்டுக்கு மூத்த பிள்ளைன்னா கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணும். உனக்கு எங்கே அது இருக்குது? உன் வாழ்க்கை தானே உனக்கு முக்கியமாக போச்சு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா?
இப்போ என்ன அவசரம்னு ஆஃபீஸ் போனவன் இப்படி திருதுப்புன்னு பண்ணிட்டு வந்து நிற்கிறேன்?
இல்லைம்மா, அவங்க அம்மாவும் அப்பாவும் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கம்மா. பாவம் வீட்டில் தனியாக தான் இருக்கா. அதனால தாம்மா நான் தாம்மா கம்பல் பண்ணேன்.
அந்த மகாராசங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்களா? அப்படின்னு இவளுக்கெல்லாம் புத்தி வராதே.
அம்மா போதும் விடுமா, பாவம்மா. அவங்களுக்கே அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. நீ வேற ஏம்மா திட்டிக்கிட்டே இருக்க?
நீ வாய மூடி, உனக்கு ஒன்றும் தெரியாது, சின்ன பிள்ளை.
நீ வாம்மா, நாளை பேசிக்கலாம் வா.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்கிறது இந்த வீட்டில் யார் தான் கேட்குறியே? இனிமேல் நீங்கள் வச்சதானே சட்டம்.
என்னங்க உங்கள் அம்மா இப்படி பேசுகிறாங்க? நான் பேசாமல் எங்கள் வீட்டுக்கே போயிடுங்க. தனியாக இருந்தாலும் அங்கே நான் நிம்மதியாக இருப்பேன்.
உனக்கு என்ன லூசு பிடிச்சிருக்கா? அவங்க அப்படிதான் கத்துவா 2 நாளைக்கு, அப்புறம் எல்லாம் சரியாயிரும். நீ போ, போய் ரெஸ்ட் எடு போ.
என்னமோ சொல்கிறியே போங்க, பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு.
சரி இரு, அம்மா எதுவும் சாப்பாடு செஞ்சுருக்க மாட்டாங்க. நான் எல்லாருக்கும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் ஏதாவது அவங்க ஏதாச்சும் பேசுனாங்கன்னா நீ கூட கூட எதுவும் பேசாத, சரியா? 2 நாளைக்கு அப்படிதான் இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாயிரும் போக போக. எதையும் நினச்சி கவலைப்படாத, இனி எல்லாமே நாங்கள் தான் உனக்கு.
கடவுள் எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி பண்ணுறாரு? எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் ஒரே நேரத்தில் பறிச்சுக்கிட்டாரு. சரி கல்யாணம் பண்ணியாச்சும் சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா இங்கே அதுக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை எப்போதையும் ஓயும் தெரியலையே.
இன்னும் ஏம்மா அழுதுகிட்டே இருக்க? உனக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துகிட்டு வருவா? மூஞ்சியை பாரு எப்படி சோர்ந்து போயிருக்கணும். போய் மூஞ்சியாச்சும் கழுவிட்டு வாம்மா. உனக்கு எப்படி எப்படியோ கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சி வச்சேன்டி, கடைசியில் இவன் திருட்டு தாலி கட்டிட்டு வந்து நிற்கிறானடி.
சரி விடுமா, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதும்மா. நான் போய் உனக்கு 2 தோசை ஊற்றிட்டு வரேன், சாப்பிட்டு பாடு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, பேசாமல் போடி. சோறு தான் இப்போ ரொம்ப முக்கியமாக போச்சு.
சரி சத்த படுத்து எந்திரிம்மா. பாவம் அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. அண்ணனும் இப்படி பண்ணியிருக்க கூடாது. என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லு.